Science Daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். Artificial intelligence பற்றிய ஒரு சில குறிப்புகளையும் முன்னுரையையும் பார்த்தோம். அடுத்ததாக செயற்கை நுண்ணறிவு என்கின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய நன்மை தீமைகள் என்ன என்பதையும் பார்க்கலாம். செயற்கை நுண்ணறிவு அப்படி என்பது என்பது இயற்கை இயந்திரங்களை சிந்திக்க வைக்கக்கூடியது. மனிதனினுடைய மூளை எவ்வாறு சிந்தித்து நம்மை செயல்பட வைக்கிறதோ அதுபோலதான் இந்த இயந்திரங்களும், அதுபோலதான் இந்த ரோபோட்டுகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று சிந்திப்பதே அந்த செயற்கை நுண்ணறிவினுடைய வேலை. அப்ப செயற்கை நுண்ணறிவு எப்படி உருவானது? மனிதர்களால இருபத்தி நான்கு மணி நேரமும் அயராது உழைக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, ஓய்வு தேவை, தூக்கம் தேவை என்பதால் தான் என்ன பண்ணாங்க, ரோபோட் என்ற ஒன்றை உருவாக்குனாங்க. அந்த ரோபோக்கள் என்ன பண்ணுது, மனிதர்கள் சொல்லக்கூடிய அந்த வேலையை செய்கிறது. ஆனால் அந்த ரோபோக்கள் என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிப்பது யாரு? அதற்கான இயந்திரங்கள். அப்படிப்பட்ட இயந்திரங்களுக்கு தகவல்களை கொடுத்து அதன் மூலம் அதை செயல்பட வைப்பது மனிதனுடைய வேலை. அதனாலதான் மனிதனுக்கு தான் வேலை அதிகம். எனவேதான் மனிதனுடைய வேலையை குறைத்து இயந்திரங்களே சிந்திக்கும் ஆற்றலை பெறும்படி செய்வ செய்யப்பட்ட அந்த தொழில்நுட்பம் தான் வளர்ந்து வரும் இந்த ஏஐ என்கின்ற Artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு பணி என்று சொல்றோம். அதுக்கு தான் இப்ப எதிர்காலத்துல மிக அதிகமான வாய்ப்புகளை இருக்கிறது. அப்ப செயற்கை நுண்ணறிவு என்பது அனுபவமா அல்லது ஆபத்தா, நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா என்று பார்த்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் நல்லது கெட்டது என்பது இருக்கத்தான் செய்யுது. இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படித்தான். எப்படி கணினி உருவான போது மக்களுக்கு வேலையின்மையை ஏற்படுத்தியதோ அதே கணினி தான் பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்று அந்த கணினி வழி படிப்புகள் மூலமாக அதிகப்படியான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அப்ப ஒவ்வொன்றுத்துலையும் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்பது இருக்கத்தான் செய்யுது. அப்ப செயற்கை நுண்ணறிவுகளுடைய வகைகள்ல சூப்பர் நுண்ணறிவு என்று ஒன்றும் இருக்கிறது. அப்ப மக்களுடைய வேலைகளை குறைத்து அதற்கான வாய்ப்புகளை நமக்கு இன்று வழங்குகிறது. அதனால நாம் என்ன பண்ணணும்னா, அதை கட்டுப்படுத்துவது, அதை கையாள்வது, அந்த விஷயங்களை நாம் வந்து கொண்டு போய் அதற்கு சொல்வது எல்லாமே மனிதனுடைய பெரிய சவால். அதனால அதற்கு தகுந்த நமக்கு கருவிகள் இல்லாததும் ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வகைகள் இருக்கு. என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்னா, செயற்கை குறுகிய நுண்ணறிவு ஏஎன்ஐ என்று சொல்வார்கள். செயற்கை பொது நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்ஃபர்மேஷன் அல்லது இன்டெலிஜென்ஸ் என்று சொல்வார்கள். நுண்ணறிவு என்பது இன்டெலிஜென்ஸ். செயற்கை சூப்பர் நுண்ணறிவு ஏஎஸ்ஐ, என்ற மூன்று வகைகள் இருக்கான். அதுல நாம உபயோகிப்பது ஏஎன்ஐ என்கின்ற இந்த ஆர்டிஃபிஷியல் குறுகிய என்ற அந்த நேரோ இன்டெலிஜென்ஸை தான் நாம பயன்படுத்துறோம். அப்ப இதுல குறிப்பிடும் பணியை செய்யக்கூடிய நுண்ணறிவு இது எங்க பயன்படுதுன்னா போக்குவரத்து கேமராக்கள், தரவு அல்காரிதம்கள், பைப்லைன், தானியங்கி கணினி அமைப்பு, வானிலை முன்னறிவிப்பு போன்றவற்றில் இந்த குறுகிய நுண்ணறிவு தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது இன்றளவும். அப்ப ஏஎன்ஐ, ஏஜிஐ, ஏஎஸ்ஐ இதனுடைய வேறுபாடு என்ன அப்படின்னா இந்த வேலைப்பாடுகள்லாம் ஒண்ணுதான். இதுல செயற்கை நுண்ணறிவுகள்ல இருக்கக்கூடிய இந்த அனைத்து வேலைப்பாடுகளும் ஒன்றே ஒன்றுதான். அதுல அந்த அக்கௌண்ட் டேட்டாவை ஹேண்ட்லிங் பண்றதனுடைய வகைகள் தான் வெவ்வேறு. அப்ப தரவுகளை கையாளக்கூடிய அளவு, நியூரல் நெட்வொர்க் வகைப்பாடுகள், அப்ப கேட்டகரைசேஷன் ஆஃப் நியூரல் நெட்வொர்க் ஆகியவற்றின் ஃப்ரீக்குவன்சியும் அல்கோரிதமும் மாறுபடுவதை பொறுத்து தான் எந்த நுண்ணறிவு வேண்டும் என்பதை நாம தேர்வு செய்து கொள்ளலாம். இப்போது நாம் பயன்படுத்தப்படுவது ஏஎன்ஐ என்கின்ற ஒரு செயற்கை நுண்ணறிவை தான். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஆப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த படத்தை தான், அந்த மூளையினுடைய படத்தை தான் பயன்படுத்தி இருப்பாங்க. நமது ஆப்கள்ல கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப ஏஐ என்று அழைக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு எவ்வளவுதான் நன்றாக செயல்பட்டாலும் அதற்கு என்ன தேவை? அதிலிருந்து கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் சரிபார்த்து பயன்படுத்த வேண்டும். இதுதான் முக்கியம். கலிபோர்னியாவில் இமேஜ் ஃபோர்சிங் ஏஐ சிறப்பாக பயிற்சி அளிக்கப்பட்டு ஹிஸ்டரி ஆஃப் கிரைம்ஸ் பதிவு செய்யப்பட்டு முகம் பின்னடைவு செய்து செயல்படுத்தி வைத்திருந்தனராம். திடீரென்று மனித குரங்கு ஒன்று ஒரு காரை சேதப்படுத்தி விட்டது. ஆனால் அங்கு பொருத்தப்பட்டிருந்த ஏஐ கேமரா அந்த மனித குரங்கை தவறுதலாக கருப்பு அமெரிக்கன் என்று கணித்து விட்டது. இந்த ஏஐ கணித்த அந்த கருப்பு அமெரிக்கனை கண்டுபிடித்து வாரண்டும் பிறப்பிக்கப்பட்டதாம். ஆனால் இது ஏஐயினுடைய தவறுதலான ஒரு கணிப்பு என்று சொன்னாங்களாம். இதுபோல பல விஷயங்கள் நன்மையாகவும் சில விஷயங்கள் கெடுதலாகவும் இருக்கிறது. Artificial intelligence என்கின்ற இந்த செயற்கை நுண்ணறிவு என்ன நன்மைகளை தருகிறது என்பதை சுருக்கமா பார்க்கலாம். ஆட்டோமேஷன் மற்றும் செயல்திறன். இந்த Artificial intelligence மீண்டும் மீண்டும் நிகழக்கூடிய மற்றும் சாதாரணமான பணிகளை நமக்கு எளிதாக்குகிறது. அதிக செயல்திறன் மற்றும் உற்பத்தி திறனுக்கு கை கொடுக்குது. அப்ப பெரிய அளவிலான டேட்டாக்களை கையாளும் மற்றும் சிக்கலான கணக்கீடுகளை விரைவாகவும் துல்லியமாகவும் செய்ய இந்த ஏஐ நமக்கு உதவுகிறது. அடுத்தது முடிவெடுத்தல் மற்றும் சிக்கலை தீர்ப்பது. இந்த செயற்கை நுண்ணறிவு அமைப்புகளை கொண்டு பரந்த அளவிலான டேட்டாக்களை, தரவுகளை பகுப்பாய்வு செய்யலாம், வடிவங்களை அடையாளம் காணலாம் மற்றும் கணிப்புகளை செய்யலாம். இது போன்ற சிறந்த முடிவுகளை எடுப்பதை எளிதாக கொடுப்பதற்கு இந்த ஏஐ நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. அடுத்தது மேம்படுத்தப்பட்ட துல்லியமான கிடைப்பதற்கு நமக்கு உதவுகிறது. இது வந்து மருத்துவத்துறையில பாத்தீங்கன்னா மருத்துவ நோய் கண்டறியும் அமைப்புகள் மனித மருத்துவர்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் துல்லியமான மற்றும் சரியான நேரத்துல நோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கவும் இந்த ஏஐ தொழில்நுட்பம் நமக்கு உதவுகிறது. தொடர்ச்சியான கற்றல். ஏஐ அமைப்புகள் வந்து தரவுகளிலிருந்து கற்று தானாக கற்றுக்கொள்ளும் மற்றும் காலப்போக்கில் அவற்றினுடைய செயல்திறனை இதன் மூலம் மேம்படுத்தி கொள்ளவும் வழிவகை இருக்கு. அதனால மாறி வரும் சூழலுக்கு ஏற்ப அவற்றினுடைய வழிமுறைகளை செம்மைப்படுத்தி மேலும் நிறைய முடிவுகளை, நல்ல முடிவுகளை கிடைக்க விளைவுகளை ஏற்படுத்த நமக்கு உதவுகிறது. அடுத்தது பிக் டேட்டாவை கையாளுதல். அதாவது பெரிய தரவுகள் என்று சொல்லக்கூடிய டேட்டாக்களை அதிகரித்து ஒரு அதிக பெரிய தரவுகளை கையாளக்கூடிய நிலைமை இருப்பதால மனிதர்கள் அதை வந்து முறையாக பகுப்பாய்வு செய்வதற்கு சவாலாக இருப்பதை வந்து இத மாதிரியான நுண்ணறிவை பயன்படுத்தி நமக்கு தனித்தனியாக பிரித்தெடுப்பதற்கு இந்த பிக் டேட்டா அனாலிட்டிக்ஸ் என்பது இங்கே உறுதுணையாக இருக்கிறது அந்த படிப்பு. அடுத்ததாக இதனுடைய தீமைகள், Artificial intelligence என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவினுடைய தீமைகள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்திலையும் நல்லது தீமை இருக்கும். அப்ப இதுல வந்து என்னன்னா மனிதனை போன்ற புரிதல் இருக்காது. ஒரு இயந்திரத்திற்கு எப்போதுமே மனிதனை போன்ற ஒரு புரிதல் இருக்காது. நாம் என்ன அதில் கட்டளைகளை பிறப்பிக்கிறோமோ அந்த கட்டளைகளுக்கு ஏற்ப அது புரிந்து கொண்டு செயலாக்கம் தரும். அப்ப ஏ மனிதனை போன்ற புரிதல், பொது அறிவு மற்றும் உள்ளுணர்வு இது இருக்காது நிச்சயமா. அவை அல்காரிதம்கள் மற்றும் தரவுகளினுடைய அடிப்படையில் மட்டுமே செயல்படக்கூடியவை. ஒரு சில சூழ்நிலைகள்ல பிழைகள் அல்லது தவறான விளக்கங்களுக்கு கூட என்ன பண்ணும், அது கொடுக்கும். ஆனால் நம்மை நாம் அவற்றை புரிந்து கொண்டு எது தேவையோ அந்த விஷயங்களிலிருந்து நாம் நல்லவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது இதற்கான நெறிமுறை மற்றும் சட்டங்கள். இப்ப தனியுரிமை, பிரைவசி பாலிசி, அடுத்து பிரைவேட் பாலிசி, அடுத்து சார்பு மற்றும் பாதுகாப்பு போன்ற நெறிமுறைகள்ல இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏஐ வந்து அல்காரிதம்கள் அவர்கள் பயிற்றுவிக்கப்பட்ட தரவுகளில் இருக்கும் சார்புகளை கவனக்குறைவாக நிலைநிறுத்தலாம். இது நியாயமற்ற விளைவுகளுக்கும் பாகுபாட்டிற்கும் வழிவகுக்கக்கூடியதாகவும் இந்த ஏஐ இருக்கும். இதனால வேலை இடமாற்றம், பணியாளர்கள் மற்றும் அவ வேலை இடமாற்றம் தொடர்பான கவலைகள் இருக்கிறது. இதனால வந்து சில வேலைகள் இதனால் காணாமல் போகும். இந்த பணியை இவரால் தான் செய்ய முடியும் என்ற நிலை மாறி இதை செயற்கை நுண்ணறிவு செய்துவிடும் என்கின்ற நிலையும் இதனால வேலையின்மை, பொருளாதார சமத்துவமின்மைக்கு வழிவகுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்ததாக நம்பகத்தன்மை, சார்பு மற்றும் நம்பகத்தன்மை. இந்த அமைப்புகள்ல வந்து பெரிது நம்புவது சார்பு நிலையை உருவாக்கலாம். அல்லது இதுல வந்து இந்த அமைப்புகள் தோல்வியுற்றால் அல்லது பிழைகள் செய்தால் அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். ஏஐ தொழில்நுட்பங்களை செயல்படுத்தும் போது உறுதியான தன்மை மற்றும் நம்பகத்தன்மை ஆகியவை கருத்தில் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான காரணி.
அடுத்தது பாதிப்பு சமூக மற்றும் உளவியல் தாக்கம். சமூகத்தில் அதிகரித்து வரக்கூடிய இந்த ஏஐனுடைய ஒரு ஒருங்கிணைப்பு கோஆர்டினேஷன் சமூக மற்றும் உளவியல் தாக்கங்களை ஏற்படுத்தும். எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா, சமூக தொடர்புக்கு ஏஐ உதவியாளர்களை நம்பி இருப்பது மனித மற்றும் மனித இணைப்புகளை மனிதனுக்குள் மனிதன் பேசிக்கொள்வது, அவர்கள் நடைமுறையில் தங்களது கருத்துக்களை தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்வது குறைந்துவிடும். மேலும் தன்னியக்கத்தின் மூலம் சில திறன்களை இழக்கவும் இதனால சமூக விளைவுகளும் பாதிப்பு ஏற்படுத்தும். இதைத்தான் இங்கே இந்த இதுல சொல்றாங்க. அதனால இதுல பலவிதமான ஏஐனுடைய நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. அவற்றில் எது நமக்கு தேவையோ அதை புரிந்து கொண்டு இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நமது அறிவை, நமது செயலாக்கத்தை, நமது தொழில்நுட்பத்தை வளர்த்து கொள்ளலாம். இதுல இதனுடைய சாதக பாதகங்களை புரிந்து நாம் அவற்றை பயன்படுத்தி கொள்ள, நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நன்றி. உங்கள் சரவணன் அருணாச்சலம். மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரபலமான கருவிகள் என்பது என்னென்ன இன்றைக்கு இருக்கிறது என்பதை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.